மணி 3 ஆயிட்டா? என்ன கார்த்தினி, மணி இத்தனை ஆகுது, இப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா?
அண்ணா விளாட போயிட்டா அதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
சரி, அந்த மாங்காய் மட்டும் ஏன் சாப்பிடாம ஒதுக்கி வச்சிருக்கா?
அண்ணா எனக்கு குழம்புல போட்ட மாங்காவே பிடிக்காதுண்ணே.
குழம்புல போட்ட மாங்காய் பிடிக்காதா? சரி, அந்த மாங்காய் கொடு. அந்த மாங்காய் வச்சு உனக்கு வெறித்தனமான ஒரு தொட்டு செஞ்சு தரேன்.
ஒரு சின்ன பவுல்ல ஒரு முட்டையை உடைச்சு ஊத்தி ஒரு ஸ்பூனை வச்சு அந்த மாங்காவோட பல்ப்பை மட்டும் சுரண்டி அந்த முட்டையில போட்டுவிட்டு அதுக்கு மேல காரத்துக்கு காரத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டு அடுப்புல தோசைக்கல்ல வச்சு தோசைக்கல்ல எண்ணெய் ஊத்தி அதுக்கு மேல நம்ம கலக்கி வச்சு இந்த முட்டையை ஊத்தி விட்டு அப்படியே ஒரு பெரட்டி இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு மடி மடிச்சு ஒரு பிளேட்டுக்கு மாத்தி விட்டா அவ்வளவுதான், மேங்கோ பல்பி ஆம்லேட் ரெடி.
கார்த்தினி, இந்தா பல்பி ஆம்லேட்.
ஐ அண்ணா பல்பி ஆம்லெட்டோட டேஸ்ட் வெறித்தனமா இருக்குண்ணே.